எமன் மீதும் அட்டாக் நடக்குது அதே மாதிரி லெபனானில் அட்டாக் நடக்குது அதே நேரத்தில் சிரியாவில் தாக்குதல்கள் நடக்கிறது இந்த தாக்குதல்கள் எல்லாம் தொடர்ந்து வருகிற நேரத்தில் அரபு நாடுகள் கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது இது ரொம்ப ஒரு அழுத்தமான தாங்க முடியாத கவலையான ஒரு செய்தியாகவும் இருக்கிறது ஏன்னா ஒரு நாளைக்கு நூற்று பேர் மரணிப்பது என்பது யாராலையும் ஜீரணிக்க முடியாதது அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு இன்றைய தினம் ஐநூற்று முப்பத்தி எட்டாவது நாளாகவும் பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம் இன்றைய தினம் வெளியூர் பயணமாக இருக்கிறதுனால இந்த வீடியோ ரெக்கார்டிங் இப்படித்தான் வெளியிட முடிகிறது அதற்காக கொஞ்சம் பொறுத்துக் கொள்ளுங்கள் குறிப்பாக நமக்கு தெரியும் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் பொது பகுதிகளில் ஒரு பதினான்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட குடும்பங்களுக்கான வீடமைப்பு திட்டத்தை நம்ம செய்து வர்றோம் அதற்கான பணியாக இன்றைக்கு வந்தது மட்டுமல்லாம இஸ்லாம் அல்லாத சகோதர சகோதரிகளுக்கான இஸ்லாம் பற்றிய கேள்வி பதில் நிகழ்ச்சிகளும் கிழக்கு மாகாணத்தை அடிப்படையாக கொண்டு நடத்தி வர்றோம் இன்னைக்கும் ஒரு நிகழ்ச்சி நடத்தி இருக்கிறோம் நாளைய தினமும் ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது இதனால தான் கொஞ்சம் இந்த வீடியோக்கள் வெளிவருவதில் தாமதம் ஏற்படுகிறது இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் நம்ம விடாம வீடியோக்களை வெளியிட்டு வருகிறோம் குறிப்பாக ரசி அப்டேட் என்கிற நம்முடைய யூடியூப் சேனல்லையும் ரஸ்மின் மாய்சி என்கிற இரண்டு சேனல்கள்லையும் மாறி மாறி ஒவ்வொரு நாளும் இந்த வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகிறது இதுவரைக்கும் ஐநூற்று நாட்களாக நம்ம ஒரு நாள் கூட வீடியோவை வெளியிடாம நிறுத்தல்லங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும் அலமது அந்த அடிப்படையில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்த்தோம்னு சொன்னா ராசாவில் இன்றைய தினம் ஐநா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையின் பிரகாரம் ஒரு நாளைக்கு சராசரியாக குறைந்தது நூற்று மூன்று அப்பாவிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கொலை செய்து வருகிறது தினமும் நடத்தக்கூடிய இந்த தாக்குதல்கள் இந்த ஒரு வாரமாக நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள்ல ஒரு நாளைக்கு சராசரியாக நூற்றி மூன்று அப்பாவிகள் கொல்லப்படுகிறார்கள் என்கிற செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது இது ரொம்ப ஒரு அழுத்தமான தாங்க முடியாத கவலையான ஒரு செய்தியாகவும் இருக்கிறது ஏன்னா ஒரு நாளைக்கு நூற்றி மூன்று பேர் மரணிப்பது என்பது யாராலையும் ஜீரணிக்க முடியாதது அந்த தான் இஸ்ரேலுடைய கொடூர தாக்குதல்கள் தினமும் நடைபெற்று வருகிறது இன்றைய தினமும் ஹெலிகாப்டர் தாக்குதல்கள் குவாட் கேப்டர் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் அதே போன்று ட்ரோன் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க தரைவழி தாக்குதலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி இருக்கிறது இன்னும் ஓரிரு நாட்கள்ல மிக நோன்பு பெருநாள் வரை இருக்கிறது ராஜாவுடைய மக்கள் நோன்பு பெருநாளுக்கு தயாராகி வருகிறார்கள் ஹான் யூனுசினுடைய சந்தையில நோன்பு பெருநாளுக்கு தேவையான பொருட்கள் விற்பனை செய்து கொண்டிருந்த அந்த இடத்துல இன்னைக்கு நடத்தப்பட்ட தாக்குதல்கள் ஒன்பது பேர் ஒரே இடத்துல பசார்ல கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது அவர்கள் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கொஞ்ச அஞ்ச சோர்சஸ வச்சு ஒரு வியாபாரம் பண்றாங்க அல்லது அதனூடாக பொருட்களை திரட்டி கொள்கிறார்கள் இப்படியான இடங்களுக்கும் அவர்கள் இன்றைக்கு பயங்கரவாத தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்பது ஜீரணிக்க முடியாத ஒன்றாக மாறியிருக்கிறது அதே நேரம் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஊடக பேச்சாளர் சகோதரர் அப்துல் லத்தீப் அவர்கள் இன்றைக்கு இஸ்ரேலுடைய தாக்குதல்களில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கு நமக்கு தெரியும் அண்மையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ராணுவப் பிரிவின் துணை ராணுவப் பிரிவினுடைய செய்தி தொடர்பாளராக ஊடக பேச்சாளராக இருந்த சகோதரர் அபு ஹம்சா அவர்களுடைய குடும்பமே மொத்தமாக அளிக்கப்பட்டது அதே போன்ற அவருடைய சகோதரருடைய குடும்பமும் இப்படி அவருடைய இரண்டு குடும்பங்களும் சகோதரர் அபு ஹம்சா அவர்களும் கொல்லப்பட்டார்கள் என்ற செய்திகள் நம்ம ஏற்கனவே பகிர்ந்திருந்த நிலையில தான் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஊடக பேச்சாளர்களில் ஒருவராக இருந்த சகோதரர் அப்துல் லீப் அவர்களுடைய வீட்டின் மீது கூடாரத்தின் மீது வீடு கூடாரத்தின் மீது நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார் சஹீதாகி இருக்கிறார் என்று சொல்லியும் அவருடைய உடலை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கைப்பற்றி இருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியான கவலை தரக்கூடிய ஒரு செய்தியாக மாறியிருக்கிறது அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே உங்களுக்கு எல்லாம் தெரியும் புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பதினான்கு குடும்பங்களுக்கான ஒரு வீட்டு திட்டத்தை உருவாக்குவதற்கான உதவிகளை உங்ககிட்ட கேட்டு வர்றோம் சகோதரர்கள் அதற்கான உதவித் தொகைகளை உங்களால் முடிந்த அளவுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள் அந்த அடிப்படையில் அந்த மக்களுக்கான வீடுகள் கட்டுகிற பணியை முதல் காலகட்டமாக நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் அந்த காட்சிகளை நீங்கள் முன்னாடி பார்க்க முடியும் இந்த ஆரம்பம் தொடர்ந்து பதினான்கு வீடுகளை முடிக்கிற அளவுக்கு செல்ல வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய ஜக்காத்து நிதிகளை இந்த புனிதமிக்க ரமதானுடைய மாதத்திலே அந்த மக்களுக்காக வாரி வழங்குங்கள் நபிகள் நாயகம் சலதாஹு அலுவலம் அவர்கள் ஜக்காத்து பெற தகுதியான எட்டு கூட்டம் தொடர்பாக திருமறை குரான் நமக்கு கட்டுத்தருகிறது ரசூலாய் சலதா அலுவலம் அவர்களும் நமக்கு விளக்கம் சொல்லுகிறார்கள் அந்த எட்டு கூட்டத்தில் முல்லஃபத்துல் குலூப் உள்ளங்கள் ஈர்க்கப்படக்கூடிய இஸ்லாத்தை தழுவக்கூடிய இந்த சகோதரர்களும் அடங்குகிறார்கள்

ரசூலுதாய் செல்லதாலசமர்கள் வீசுகின்ற காற்றை விட வேகமாக தர்மம் செய்வார்கள் என்று நபிமொழிகளில் நம்ம செய்திகளை பார்க்க முடிகிறது எனவே அந்த அடிப்படையில் அந்த மக்களுக்காக உதவுவதற்கு தயாராகுங்கள் முன்னால் இருக்கிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உத்தரவு கொள்ளுங்கள் தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள் அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேல் லெபனானுடைய தெற்கு நகரங்களின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது சிரியாவினுடைய போர்ட் சிட்டி மீது இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறது இப்படி ஒரு பக்கம் காசாவில் தாக்குதல் நடத்துகிறாங்க லெபனானில் தாக்குதல் நடத்துகிறாங்க அதேபோன்று சிரியாவினுடைய போர்ட் சிட்டி மேலையும் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க அமெரிக்காவினுடைய வான்வழி தாக்குதல்கள் தொடர்ந்து யமன் மீதும் நடத்தப்பட்டு வருகிறது இப்படி எமன் மீதும் அட்டாக் நடக்குது அதே மாதிரி லெபனானில் அட்டாக் நடக்குது அதே நேரத்தில் சிரியாவில் தாக்குதல்கள் நடக்கிறது இந்த தாக்குதல்கள் எல்லாம் தொடர்ந்து வருகிற நேரத்தில் அரபு நாடுகள் கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது அரபு நாடுகளுடைய பள்ளி வாயில்களில் இமாம்கள் அழுது கண்ணீர் விடுகிறார்கள் குறிப்பாக நமக்கு தெரியும் புனிதமிக்க ஹரம் ஷரீஃபில் இமாம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைகளிலும் காசா மக்களுக்காக பிரார்த்தனை செய்கிறார் அழுது கண்ணீர் விடுகிறார் நேற்றைய தினம் ராசா மக்களுக்காக வேண்டி புனிதமிக்க மசிது அக்சாவினுடைய இமாம் கண்ணீர் விட்டு அல்லது பிரார்த்தனை செய்த வீடியோக்கள் எல்லாம் இன்றைக்கு சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில மக்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள் அத்தனை பேரும் பிரார்த்தனை செய்கிறார்கள் அரபுலக ஆட்சியாளர்களோ இஸ்ரேலோடு எப்படி சமாளித்து செல்வது என்கிற தான் அவர்களுடைய காரியங்களை நகர்த்தி செல்கிறார்கள் என்பதுதான் கவலை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது இப்படி தொடர்ந்து இஸ்லாமிய நாடுகள் மீதான உக்கிர தாக்குதல்களை இஸ்ரேல் கட்டுக்கடங்காமல் செய்து வருகிறது என்கிற செய்திகள் பகுதிகளுக்கு மத்தியில தான் இன்றைய தினமும் யமனுடைய பகுதிகள் மீது யுஎஸ் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க யூஎஸ் உடைய தாக்குதல்கள் காரணமாக மூன்று அப்பாவி சகோதரர்கள் எமனுடைய வடக்கு எமன் பகுதிகளில் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கும் எமன்ல இருக்கக்கூடிய ஊதிகளுடைய ராணுவப் பிரிவு இஸ்ரேலை நோக்கி இரண்டாயிரத்தி இருபது கிலோமீட்டர்களை தாண்டி நடத்தியிருக்கக்கூடிய வான்வழி தாக்குதல்கள் இரண்டு தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் பலஸ்டைன் டூ என்கிற ஹைபர் பலிஸ்டிக் ஏவானை தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் இது இஸ்ரேலுடைய டெல்ல நகரத்தை தாக்கி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாக இருக்கிறது சில பகுதிகளில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது பாரிய தாக்குதலாக வெளியாகி இருந்தாலும் அதனுடைய காட்சிகள் நமக்கு கிடைக்கவில்லை காரணம் என்னன்னா இஸ்ரேல் அந்த தாக்குதலுக்குரிய காட்சிகளை வெளியிட மறுக்கிறாங்க ஆனால் நாங்கள் உள்ள வந்த ரெண்டு ஏவுகணையை தடுத்துட்டோம் தடுத்ததாக சொல்வது பச்சை போய் அவர்கள் தடுக்கவில்லை அவர்களை மீறி அது தாக்குதல் நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய இஸ்ரேலி அதே போன்ற எடியோ தஹரனோ போன்ற பத்திரிகைகளும் இந்த செய்திகளை வெளியேற்றிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்னுடைய கடிதத்திற்கு பல நாட்களுக்கு பிறகு ஈரானுடைய அரசாங்கம் பதிலடி வழங்கி குறிப்பாக அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி தேர்ந்தெடுக்கப்பட்டு சைன் பண்ணி ஜனாதிபதியாக பொருட்படுத்துவதற்கு பிறகு அவரை ஈரானுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருந்தார் உடனடியாக நீங்கள் நியூக்ளியர் தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என்று அழைத்திருந்தார் அந்த பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் வர முடியாது என்ற கடிதத்தை கிழிச்சு குப்பை போட்டிருந்தது அதே நேரத்தில் இன்றைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க கேட்டா ஓபான் வழியாக ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார்கள் அந்த கடிதத்தில் அவங்க தெளிவாக என்ன சொல்லியிருக்கிறாங்க கேட்டா நாங்கள் நேரடி பேச்சுவார்த்தைகளுக்கு சரண்டர் ஆகி வருவதற்கு இல்லை மறைமுக பேச்சுவார்த்தைகளுக்கு வருவதற்கு தயார் என்று சொல்லி இருக்கிறார்கள் ஆனால் இதுவரைக்கும் அமெரிக்கா அதற்கு எந்த ஒரு பதிலையும் கொடுக்கவில்லை என்ற செய்திகள் வெளியாகி இருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள் ரொம்ப சொற்பமான செய்திகளாக இருக்கிறது ஆனால் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நாளைய தினம் புதிய பல செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரைக்கும் விடைபெற்றுக் கொள்கிறேன் ஆலமின்